வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சித்தோடு வெல்லம் சொசைட்டியில் 24/09/2022 சனிக்கிழமை நடந்த நாட்டு சர்க்கரை, உருண்டை வெல்லம், அச்சு வெல்லம் கொள்முதல் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். 30 கிலோ எடை கொண்ட நாட்டு சர்க்கரை 2100 மூட்டைகள், உருண்டை வெல்லம் 2600 மூட்டைகள், அச்சு வெல்லம் 900 மூட்டைகள் விற்பனைக்கு பதிவானது. 30 கிலோ எடை கொண்ட நாட்டு சர்க்கரை மூட்டை குறைந்தபட்சம் 1100 ரூபாய் முதல் அதிகபட்சம் 1160 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. 30 கிலோ எடை கொண்ட உருண்டை வெல்லம் மூட்டை குறைந்தபட்சம் 1100 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு மூட்டை 1220 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. 30 கிலோ எடை கொண்ட அச்சு வெல்லம் ஒரு மூட்டை குறைந்தபட்சம் 1000 ரூபாய் முதல் அதிகபட்சம் 1150 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய பொருட்களின் பயனுள்ள தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.